ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊர்லெல்லாம் இது முட்டை பணியாரம்னு சொல்லுவாங்க. இது நிஜமாகவே முட்டை போட்டு தான் செய்கிறோம். பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இதில் ஆட் பண்ணுறது ரெண்டு எக்கு ஆட் பண்ணியிருக்கோம். நான் நார்மலாக தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா நீங்கள் எக்கை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவில் மிக்ஸ் பண்ணும்போது எக்கு வந்து நல்லா பீட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரும். நம்ம எக்கு ஆட் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல பஞ்சு மாதிரியும் வரும் பணியாரம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவில் எப்பயுமே நீங்கள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டு அது மேலே கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா உப்பு கரைஞ்சிரும். இல்லைன்னா ஒரு சில இடத்துல உப்பு உங்களுக்கு கரையாமல் அப்படியே நின்று போயிடும். பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வெங்காயம் வணக்கி கூட இதில் போட்டுக்கலாம். ஆனால் நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி நான்ஸ்டிக் பணியாரக்கல் தான் எடுத்திருக்கேன். அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம நான்ஸ்டிக்காக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா தான் நல்லா சூப்பராக டேஸ்ட் கிடைக்கும். நல்லா எண்ணெயை வந்து ஃபுல்லாக குழியிலெல்லாம் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவு எடுத்து ஊற்றலாம். மாவு நீங்கள் ஊற்றும்போது ஒவ்வொரு தடவையுமே நல்லா கலந்து விட்டு எடுத்து ஊற்றுங்க. அதே மாதிரி ஊற்றும்போது இந்த மாதிரி முக்கால் குழிக்கு மட்டும் ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது வேக வேக வெளியில் வந்துடும். பாருங்கள், நான் அதே மாதிரி ஒன்று ஊற்று காமிக்கிறேன். இப்போ நான் ஊற்றுறது எல்லாமே வந்து முக்கால் குழிக்கு தான் ஊற்றுறேன். இது ஒன்று மட்டும் உங்களுக்கு பாருங்கள் கொஞ்சம் நிறைய ஊற்றுறேன். பாருங்கள், அது வெளியே வந்துருச்சு. எப்போவுமே வந்து ஓரளவுக்கு மாவு வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து தூக்கி விட்டிங்கன்னா சூப்பராக திரும்பி வந்துடும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பணியாரம் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இது கிறிஸ்பி ஆகிறதுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம பணியாரம் நல்லா வெந்து ரெடியானதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சு குழியிலேயே விட்டுடுங்க. அப்போ தான் வந்து வெளியிலலாம் நல்லா கிறிஸ்பி ஆகும். இப்படி நீங்கள் திருப்பி போடும்போது ஃபுல்லாக கமுத்திடக்கூடாது.
நல்லா சாய்வாக இந்த மாதிரி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் நீங்கள் ஃபுல்லாக கமுத்தி போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு உள்ளே நல்லா வேகும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாக பணியாரம் எடுத்துருவோம். அதே மாதிரி ரொம்ப லேட்டாக எடுத்தாலுமே உங்களுக்கு உள்ளே வேகாமல் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் திருப்பும்போது அப்படியே கமுத்தி போட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த ஓப்பன் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். பாருங்கள், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக அழகாக வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஈவனாக வேகும். இது வந்து நான் வீடியோக்காக நிறைய வந்து நடுவில் கட் பண்ணிட்டேன். அதனால் நான் வந்து சீக்கிரமாக எடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் எடுத்தேன். இது வந்து எங்கள் அம்மாவோட டெக்னிக்கு. எப்பயுமே நடுவில் குழியில் வந்து ஹீட் அதிகமாக படும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குழி மாற்றி மாற்றி போடுவாங்க. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு நடுவில் இருக்கிறது, ஓரத்தில் இருக்கிறது இதெல்லாம் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். எல்லா பணியாரமும் ஈவனாக வேகும். அதனால் குழி இந்த மாதிரி மாற்றி மாற்றி வைப்பாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.